Welcome to Sarasus Samayal. Coimbatore போயிருந்தேன். என்னோட ஃப்ரெண்டு மூர்த்தி சார் அவங்க அக்கா பொண்ணோட கல்யாணங்க. மூர்த்தி சார் வந்து எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே யூடியூப் சேனல் மூலமாக வந்து பழக்கம் ஆனார். அதுக்கப்புறம் வந்து எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சிஸ்டர் வீட்டுக்கு எல்லாருக்குமே வாங்கி கொடுப்பாங்க. அதனால் அவங்க அக்கா எல்லாரையுமே பழக்கம் எனக்கு. அதனால் அவங்க அக்கா பொண்ணு மேரேஜுக்கு வந்து ரொம்ப அன்போடு அவங்க எல்லாருமே கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் இன்னைக்கு நானும் ராணியும் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேங்க. இப்போ கல்யாண வீட்டில் வந்து ரொம்ப நல்லா எல்லாருமே வந்து உபசரிச்சாங்க. அன்பால திணறடிச்சாங்க அப்படிதான் சொல்லணும். மூர்த்தி சார்லேருந்து அவங்க அக்கா, அவங்க அக்கா பொண்ணு, அதாவது கல்யாண பொண்ணு கூட நீங்கள் சரசு சமையல் ஆண்டி தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் அங்கே வந்திருந்த மாப்பிள்ளை வீடுமே வந்து என்னை எல்லாருமே வந்து அடையாளம் தெரிஞ்சு ரொம்ப அன்பாக பேசினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சாப்பாடும் சான்ஸே இல்லை. அது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறம் போயிட்டு வர வழின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் உள்ளே வரணும். சின்னதாராபுரத்தில் எங்கள் ரிலேஷன் மேரேஜ் ஒன்று, அதுக்கு வந்து ராணிக்கும் அழைப்பு இருந்தது. அதனால சரி மல்லிகாக்கா பொண்ணு கல்யாணத்துக்கும் நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே சீர் நடந்துட்டு இருக்கோம், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம், காலையில் என்னாலையும் போக முடியாத சூழ்நிலை, அதனால போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு அந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தா மல்லிகாக்கா வீட்லேயும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதையுமே நான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இதையெல்லாம் தான் இந்த விளாக்ல உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம்.
நானும் ராணியும் கல்யாண மண்டபத்துக்கு ஒரு 5:30 மணிக்கெல்லாம் போயிட்டோங்க. அதனால் எல்லாருக்கிட்டேயும் ஃப்ரீயாக பேச முடிஞ்சுது. இப்போ என் கூட நிற்கிறவங்க தான் மூர்த்தி சாரும் அவங்க அக்கா கீதாவும். அப்புறம் நானும் ராணியும் இந்த மாதிரி ஸ்டேஜ் முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இவங்க வந்து மாப்பிள்ளையோட பெரியம்மாங்க, நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க பொண்ணும் கூட நிற்கிறாங்க. இப்போ மண்டபத்தில் வந்து இப்போ தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்கள் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரணும் சரஸ்வதி, நீங்கள் வீடியோ கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சாரும் அவங்க அக்காவும் சொல்லியிருந்ததால் இப்போ நம்ம மண்டபத்தை எல்லாமே கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Marriage reception ஹால் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மேலே உட்காந்தும் பார்க்குறதுக்கு வசதிகள் செய்யப்பட்டிருந்துச்சு. அப்புறம் ஸ்டேஜுமே ரொம்ப அழகாக சிம்பிளாகவும் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸ்டேஜில் பூ அலங்காரம் எல்லாமே சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சாயங்காலம் 6:30 மணிக்கு முன்னதாகவே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. இப்போ அவங்களையெல்லாம் வரவேற்கிறதுக்காக எல்லோரும் கிளம்பிட்டுருக்காங்க. இப்போ மூர்த்தி சாரும் அங்கே போயிருக்காங்க. இப்போது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பூமாலை போட்டு வரவேற்கிறாங்க. மூர்த்தி சார் வந்து மாப்பிள்ளைக்கு, அதாவது பொண்ணோட தாய் மாமா வந்து மாப்பிள்ளைக்கும், பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையோட அப்பாவும் இந்த மாதிரி மாலை போட்டு வரவேற்கிறாங்க. அப்புறம் மாப்பிள்ளையோட அப்பா, அம்மா, பெரியம்மா அவங்க சுற்றங்கள் எல்லாருமே இப்போ வரவேற்கிறதுக்கு தேங்காய் பழத்தட்டோட இப்போ அங்கே போயிருக்காங்க.
இவங்க தாங்க மாப்பிள்ளையோட அம்மா. பொண்ணை பார்த்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் தங்களோட அன்பை பரிமாறிக்கிறாங்க. இப்போது பக்கத்தில் நிற்கிறவங்க மாப்பிள்ளையோட பெரியம்மாவும் பெரியம்மா பொண்ணும் தான் நிற்கிறாங்க. அவங்க தான் நம்மக்கிட்ட மண்டபத்தில் நுழைஞ்சோடனே நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி ரொம்ப அன்பாக பேசினாங்க. மாப்பிள்ளை அழைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தாங்க. கல்யாணம் அப்படின்னாலே வந்து சந்தோஷம்தான் அந்த இடத்துல இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. இதுக்கிடையில் பொண்ணோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்தாங்க. அவங்கக்கிட்ட பொண்ணு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாப்பிள்ளைக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இப்போ தான் ஒவ்வொருத்தராக எல்லோரும் வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஆட்டம் பாட்டம் எல்லாமே ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து மாப்பிள்ளையோட அப்பாவையும் விட்டு வைக்கல, அவரையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆடணும்னு கூப்பிட்டாங்க. இப்போது மாப்பிள்ளையும் உள்ளே கூப்பிட்டுட்டாங்க. மாப்பிள்ளையும் சேர்ந்து டான்ஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி அவங்களோட உறவுகள் நட்புகள் எல்லாருமா சேர்ந்து உற்சாகமாக ஆடி பாடி தான் மாப்பிள்ளை அழைப்பு ஆரம்பிச்சுதுங்க. கடைசியாக மாப்பிள்ளையோட அம்மாவையும் விட்டு வைக்கல, அவங்களையும் வந்து நீங்களும் கண்டிப்பாக டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அவங்களும் தவிர்க்க முடியாமல் வர்றாங்க. ஆனால் அவங்க ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு சில ஸ்டெப்ஸ் மட்டும் போட்டுட்டு அவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடுறத ரொம்ப ஆர்வத்தோட வேடிக்கை பார்த்துட்டு நின்னாங்க. இந்த மாதிரி தாங்க மேலதாளத்தோட உற்றார் உறவினர்கள் சூழ பொண்ணு மாப்பிள்ளை அழைப்பு களை கட்டி இருந்துச்சுங்க. இப்போ எல்லாருமே பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ பொண்ணையும் மாப்பிள்ளையும் இப்போ மேலே மண்டபத்துக்கு ஸ்டேஜுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக எல்லோரும் நிற்கிறாங்க. இப்போ பாருங்கள், வரவேற்புக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த இடத்துலையுமே பூ அலங்காரம் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. பிள்ளையார் கோவிலேருந்து வந்துமே அவங்களுடைய சந்தோஷமும் ஆட்டமும் தொடர்ந்துட்டு தான் இருந்துச்சுங்க. அப்புறம் இப்போ மேலே reception ஹாலுக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. இப்போ அவங்கள வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மேலதாளத்தோட இப்போ வந்து reception மேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. வந்திருந்தவங்களையெல்லாம் வெயிட் பண்ண வைக்காமல் ரொம்ப சீக்கிரமாக பொண்ணு மாப்பிள்ளையும் reception மணமேடைக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணுங்க. பொண்ணு பக்கத்தில் நிற்கிறவங்க தான் மாப்பிள்ளையோட சிஸ்டர்னு நினைக்கிறேங்க. இப்போ reception மேடைக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க. இப்போ வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது மூர்த்தி சாரும் பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. பாருங்கள், இப்போ எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக மண்டபத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ராணியும் வந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் தான் நான் உட்காந்துருந்தேன். இப்போ இதையெல்லாம் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. அப்புறம் இப்போ நம்மளும் ஸ்டேஜுக்கு போய் நம்ம வாங்கிட்டு வந்திருந்த ஒரு சின்ன கிஃப்டை பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேங்க. பொண்ணு வந்து அவ்வளோ கூட்டத்துலேயும் நம்ம வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
இப்போ அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து அவங்க கிஃப்ட் கொடுக்குறதையெல்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து நைட் reception இல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 7 மணிக்கெல்லாம் reception ஹால் வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க பொண்ணோட பெரியம்மா 2 பேர் இருக்காங்க, அவங்க பெரியப்பா இருக்காங்க. பின்னாடி உட்காந்துருக்கோங்க அவங்க பெரியம்மா பையன் பேரன் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. இவங்க மாப்பிள்ளையோட உறவுக்காரங்க. அவங்க வந்து நம்மளுடைய திருவாதிரை களியை செஞ்சு பார்த்ததாகவும் ரொம்ப நல்லா வந்ததாகவும் சொன்னாங்க. அப்புறம் பொண்ணோட உறவுகளும் இருந்தாங்க. அப்புறம் பொண்ணோட அம்மா கீதாவும் எல்லாரையுமே நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இப்போ பேசிகிட்டு இருக்கவங்க என்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லார் கூடயுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோங்க. இப்போ கூட நிற்கிறாங்க. இவங்க வந்து பொண்ணோட உறவுக்காரங்கன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப நம்மளை பார்த்தது சந்தோஷம் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தினாங்க. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸ்வீட்டு அப்புறம் வந்து பன்னீர் ஃபிங்கர்ஸ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. மீல் மேக்கர் பிரியாணி கொஞ்சம் கூட திகட்டவே இல்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. இளநீர் இட்லி, சாம்பார், சட்னி, தக்காளி வெங்காய சட்னி, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் சப்பாத்தி, பன்னீர் கிரேவி, இது எல்லாமே வந்து நைட் டின்னராக இருந்துச்சுங்க. நைட் டின்னர் வந்து நல்லா ரொம்ப சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நைட் டின்னருக்கு ஒரு சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் வச்சுருந்தாங்க. மொத்தத்தில் நைட் டின்னர் வந்து மனசுக்கும் வயிற்றுக்கும் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. தலைவாழை இலை போட்டு முதல் பந்தி இப்போ பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து கரூர் வரணும் அப்படிங்கிறதால நம்ம வந்து ஃபஸ்ட்டே போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ராணியும் இப்போ டைனிங் ஹாலுக்கு வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். இவர் வந்து இந்த டைனிங் டேபிளில் பேப்பர்லாம் விரிச்சிட்ருக்காரு. இவர் தான் வந்து இந்த கேட்ரிங் ஓனருங்க. இளங்கோ பேர். ரொம்ப சிம்பிளாக இருந்தார், நல்லா பேசினார். அப்புறமா பாருங்கள், கீழே வந்து பாதாம் பால் வச்சுருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. நமக்கு வந்து ஐஸ்கிரீம் எப்பயுமே அலர்ஜிங்க, அதனால் பாதாம் பால் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பீடாவும் இருந்துச்சுங்க.
இந்த மாதிரி தாங்க மூர்த்தி சார் அவங்க அக்கா வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு நானும் ராணியும் ரொம்ப சந்தோஷமாக கரூருக்கு கிளம்பினோம். பாருங்கள், ஃப்ரண்ட்லாம் வந்து டெக்கரேஷன் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. மூர்த்தி சாரோட நாங்கள் கிளம்பும்போது கூட காருக்கு பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கார் வரைக்குமே வந்து எங்களை வழி அனுப்பி வச்சாங்க மூர்த்தி சார்.
இந்த மாதிரி தாங்க மூர்த்தி சார் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக திரும்பினோம். அப்புறம் மல்லிகாக்கா வீட்டு கல்யாணம்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நம்ம அங்கேயும் வந்துட்டோம். அங்கே வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு எல்லாமே வந்து சீர் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு 10:30க்கு தான் இங்கே வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்தோம். வந்துட்டு 2 பேருமே ஒரு டீ சாப்பிட்டோம். அப்புறம் பாருங்கள், வெளியில எல்லாமே வந்து விளக்கு அலங்காரம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. மண்டபம் வந்து நல்ல பெரிய மண்டபமாக இருந்துச்சுங்க. எல்லாருமே நைட்டு 10:30க்கு மேலே சீர் அப்படிங்கிறதால எல்லாருமே வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட எல்லார்கிட்டையும் சொந்தக்காரங்கக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் நேரம் நானும் ராணியும் பேசிட்டு இப்போ பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளை குளிக்க வைக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து எனசீர் மணமேடைன்னு சொல்லுவாங்க. அந்த மணமேடையுமே ரொம்ப சிறப்பாக சிம்பிளாக இருந்துச்சு. அதே சமயத்தில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி தான் மண்டபத்தோட வியூ இருந்துச்சுங்க. இதையெல்லாமே ராத்திரி 11 மணிக்கு ஒரு ஃபோட்டோவும் வீடியோவும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இவங்க பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கிறதாவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட அன்போடு வெளிப்படுத்தினாங்க. அந்த இணைசீர் மணமேடை அழகாக இருந்ததால் அங்கே நின்றும் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள், வெளியில் நுழையிற இடத்துல தோரண வாயில் அப்படியே விளக்குனால ஆர்ச் மாதிரி போட்டு இந்த மாதிரி லைட் அலங்காரம்லாம் பண்ணி ரொம்ப அசத்தலாக இருந்துச்சுங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் நுழையிற இடத்துலையுமே இப்போ பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பூ அலங்காரம், சைடில் டெக்கரேஷன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அதை உங்களுக்கு எல்லாருக்குமே காட்டலாம் அப்படின்ட்டு அதையும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுங்க. ஃப்ரண்ட்டில் நுழையிற இடத்துலையே இப்போ பிள்ளையார் வீட்டு இருந்தார். அந்த இடத்துல நானும் ராணியும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், பச்சை பந்தல் இதையும் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதையுமே நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். பச்சை பந்தல்லேருந்து அப்படியே அந்த லைட் ஆர்ச்சுங்க உள்ளே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மண்டபத்தை சுற்றிலும் இந்த மாதிரி லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நைட்டில் வந்து நல்ல ஜெகஜோதியாக இருந்துச்சுங்க. பிள்ளையார் கோவில்லையும் இந்த மாதிரி விளக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. திருமணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து கோலாகல திருவிழா அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த திருவிழா மாதிரி தான் இந்த கல்யாண மண்டபம் இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் ராணியும் மணி 11 மணிக்கு மேலே ஆனதால் கிளம்பி வெளியில் வந்துட்டோங்க. சீருக்காக மாப்பிள்ளையை இப்போ நாட்டுக்கல்லுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. இப்போ நாங்கள் வந்து கரூர் வந்தாச்சு. கரூர் வந்து ராணி வாங்கிட்டு வந்திருந்த டிமார்ட் ஷாப்பிங் பொருட்கள் எல்லாத்தையுமே ராணிக்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு இப்போ நானும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேங்க. கல்யாண வீட்டில் ரிட்டன் கிஃப்டாக மூர்த்தி சாரோட அக்கா நமக்கு ஒரு புடவையும் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. இப்போ அதையும் பார்த்துடலாங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு பட்ரோஸ் கலருங்க. அதுக்கு வந்து மஸ்டர்ட் பார்டரு சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயே ப்ளவுஸும் இருக்குது. இருந்தாலும் வந்து ப்ளவுஸ் வச்சு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ளவுஸும் வச்சு கொடுத்துருக்காங்க.
இது வந்து பல்லுங்க. இதுலேயே வந்து ப்ளவுஸும் இருக்குது. ப்ளவுஸும் வந்து பிளைன் மஸ்டர்ட் ஜருகு பார்டர் பாருங்கள். நல்ல பட்ரோஸ் கலர் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சேரீ ஃபுல்லாக இந்த கலர் தாங்க. பார்ட்ரு இந்த மாதிரி ஜரி பார்ட்ரு வந்திருக்கு. சேரீ கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் நமக்கு வந்து அவங்க அன்போடு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அது அழகாக இருக்குங்க.
என்னங்க, இன்றைக்கி நான் கொடுத்த இந்த மேரேஜ் vlog உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Sarasus food products புடவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.